அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவங்க பண்ண ஒரு வேலையில் இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸை பார்த்தீங்கன்னா தந்திருக்காங்க.
புரியலையே.
இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை வந்ததால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய இந்தியாவில் பார்த்தா ஜிஎஸ்டி ரேட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் சும்மா மட்டும் சொல்லலை, இது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன எல்லாத்தையும் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கே கொடுத்துட்டு வாங்க. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது, வர்த்தக போராகவே மாறி இருக்கு. இதில் இந்தியாவோட வளர்ச்சி பொருளாதாரம் குறையக்கூடாது இந்த ஒரு காரணத்தாலே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸை கொடுத்துருக்காங்க நம்மளுடைய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், மறக்காமல் வீடியோ பாருங்கள்.
இருங்க பாய்.
இந்த மாதிரி பொருட்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ் டேக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரி பொருளாக இருக்குன்னு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஒன் பை ஒன்னாக சொல்லிக்கிட்டு வரேன். இது பார்த்தா லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டு இருக்கு.
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதுக்கு முன்னாடி நம்ம தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்த உலக அளவில் பார்த்தா தினமும் பல பிரச்சனைகள் பார்த்தா நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் பார்த்தா உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்தா எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய சேனலை பார்த்தா அப்லோட் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தா தினமும் ஒரு நோட்டிஃபிகேஷனாக பார்த்தா வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பார்த்தா தினமும் பார்த்தா வீடியோவை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இதெல்லாம் ரொம்பவும் முக்கியமான விஷயம். எந்தெந்த பொருளுக்கு டேக்ஸ் இருக்குது, எந்தெந்த பொருளுக்கு டேக்ஸ் இல்லைன்னு எல்லாத்தையும் நான் ஒன் பை ஒன்னாக சொல்லிக்கிட்டு வரேன்.
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
இதுக்கு முன்னாடி நம்மளுடைய மத்திய அரசு பார்த்தீங்கன்னா நாலு விதமான ஜிஎஸ்டி வரிகளை பார்த்தா யூஸ் பண்ணிக்கிட்டு வந்திருந்தாங்க.
ஓகே.
ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், மறக்காமல் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலிருந்து இப்போ ஹை லெவலாக பணம் வச்சுருக்கவங்க அவங்க மட்டும் இல்லை, எல்லா நார்மலான ஃபேமிலி இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி சந்தோஷமாக வாழணும். அந்த ஒரு காரணத்தாலே பார்த்தீங்கன்னா புது டேக்ஸ் ரூலை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டே ரெண்டு வரி விகிதத்தை மட்டும் தான் பின்பற்ற போகிறதா சொல்லியிருக்காங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, அஞ்சு மற்றும் பதினெட்டு சதவீதம் மற்றும் இரண்டு வரி அடுக்குகளை மட்டும்தான் ப அதாவது பார்த்தீங்கன்னா பின்பற்ற போகிறதா சொல்லியிருக்காங்க.
டெபினெட்லி.
ரொம்பவுமே ஆபத்தான பொருட்கள், அப்படி இல்லைன்னா ஆடம்பரமான பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா வரி அப்படியே இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா வரியை பின்பற்றணும்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கத்தில் வரியை ஏற்றினா இன்னொரு பக்கத்தில் வரியை குறைக்கணும். அந்த விதமாக பார்த்தீங்கன்னா ஸோ அத்தியாவசியமான பொருட்கள் தினமும் நம்ம டே டு டே லைஃப்பில் லைஃப்பில் யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வரி வரியும் விதிக்க போகிறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.
சரி, கை கொடு. வாழ்த்துக்கள்.
நம்ம தினமும் மார்னிங் குடிக்கிற அந்த பால், டீ இதுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டேக்ஸே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இதை மென்ஷன் பண்ணி வேறு சொல்லியிருக்காங்க.
அல்ட்ரா ஹை டெம்பரேச்சர் பால், ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சென்னா பன்னீர், ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா பால் வெரைட்டி சேர்ந்தது. ஸோ அதனால் இதுக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் பீட்சா ரொட்டி, ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சப்பாத்தி காக்ரா, ஸோ இதுக்கும் டேக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சப்பாத்தி பூரி மட்டும் இல்லை, பரோட்டா இந்தியாவில் உற்பத்தி பண்ணுற ரொட்டி வகைகளுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
Thank you your honour.
அப்புறம் என்ன, நிறைய மருந்துகளுக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எரேசர், அதாவது பார்த்தீங்கன்னா லப்பர், ஸோ பயிற்சி புத்தகம், வரைபட புத்தகம், ஆய்வக குறிப்பேடுகள், ஸோ இந்த மாதிரி காகிதத்தால் ஆன எல்லா பொருட்களுக்கும் படிக்கிறதுக்கு எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா டேக்ஸை ரெடியூஸ் பண்ண போகிறேன். டேக்ஸே கிடையாதுன்னு வேறு சொல்லியிருக்காங்க. அப்போனா ஸ்கூல் படிக்கிற எல்லாருக்கும் பார்த்தோன்னா இனிமேல் ஹாப்பினஸாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டேக்ஸ்லாம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் மேப், ஸோ நிறைய பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் பந்து, பென்சில், ஷார்ப்னர், ஸோ இந்த மாதிரி எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணுற பொருட்களுக்கும் டேக்ஸாக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. தனிநபர் மருத்துவ மற்றும் ஆயுள் காப்பீடு திட்டம், இதுக்கும் பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ஒரு ஸ்கீமு இன்றைக்கி தான் தாக்கல் பண்ணாங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணதால் நிறைய பேர் பார்த்து பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இதை பற்றி இன்னும் மோர் டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணி வச்சுருங்க.